அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தம்பிதுரை திமுகவில் இணைகின்றாரா? தீயாக பரவும் அதிர்ச்சி செய்தி. தம்பிதுரை அதிமுகவின் மிக முக்கிய தலைவர். செல்வி ஜெயலலிதா காலத்தில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தவர். இந்திய பாராளுமன்றத்தின் அதிமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை சபாநாயகர், அமைச்சர் என பல்வேறு பதவிகளை வகித்தவர். அதிமுகவின் மூத்த ஆளுமையாக இருந்து வரக்கூடிய தம்பிதுரை அவர்கள் சமீப காலமாகவே தனக்கான முக்கியத்துவம் கட்சியில் இல்லை என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியிடம் ஒரு சில மனக்கசப்புகளோடு இருந்து வந்தாலும் கூட அதிமுகவில் பயணித்து வருகிறார். மேலும் மாநிலங்களவை எம்பியாக இருந்து வரக்கூடிய தம்பிதுரை அவர்கள் அதிமுகவின் டெல்லி முகமாகவும் பார்க்கப்பட்டு வருகிறார். 2 நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தமிழகத்தில் தனது மூன்றாவது கட்ட தேர்தல் சுற்றுப்பயணத்தை கிருஷ்ணகிரியில் தொடங்கியிருந்தார். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை என்ற 3 மாவட்டங்களிலும் இந்த சுற்றுப்பயணம் நடைபெற்றிருந்தது. அப்பொழுது வேலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்தபோது KC Veeramani, தம்பிதுரை போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு இருந்தார்கள். செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிச்சாமி செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கும் பொழுது தம்பிதுரை எதர்ச்சியாக ஒரு கேள்விக்கு பதிலளிக்க முற்பட்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி கையால் சைகை செய்து அவரை பேச விடாமல் தடுத்து விட்டார். இது அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. என்னதான் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட அதிமுகவின் மூத்த தலைவர், முக்கிய தலைவர், அவர் பேசுவதால் என்ன நேர்ந்துவிடப் போகிறது, அவர் பேசுவதற்கு வாய்ப்பளித்து விட்டால் என்ன குறை நேர்ந்துவிடும் என அப்பொழுதே பலர் கேள்வி எழுப்பி இருந்தார்கள். மேலும் இந்த செய்தியை பல ஊடகங்கள் தொடர்ந்து பெரிதுபடுத்தி கட் செய்தும் காப்பி பேஸ்ட் செய்தும் பெரிதாக்கி வந்தார்கள். மேலும் இதேபோன்று எடப்பாடி பழனிசாமியின் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தின் பொழுது கீழடியை பார்வையிடச் சென்றிருந்த போது அப்பொழுது மதுரை அதிமுகவின் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு செல்லூர் ராஜால் வழங்கப்பட்டிருந்தது. செல்லூர் ராஜு அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் காரில் ஏற முற்பட்ட போது, அண்ணே நீங்கள் இந்த காரில் ஏற வேண்டாம், வேறு காரில் வாருங்கள் என அவரை காரில் ஏறவிடாத தடுத்ததும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி இதுபோன்று அதிமுகவின் முக்கிய தலைவர்களை உதாசீனப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் வருகிறார். இது அதிமுகவின் உட்கட்சி ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இதுபோன்று செயல்பட்டு கொண்டிருந்தால் அதிமுகவில் யாருமே தலையெடுக்க முடியாது. எடப்பாடி பழனிச்சாமி சர்வாதிகாரி போன்று செயல்பட்டு வருகிறார். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் கூட அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களுக்கு கூட மதிப்பளித்து அவர்களுக்கு பேச வாய்ப்பளிப்பார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனதிலிருந்து யாருமே பேச முடியவில்லை.
தானே அனைத்திற்கும் என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். இதுதான் அதிமுகவின் தற்பொழுதைய நிலை என ops நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். அதுபோன்ற சூழ்நிலையில்தான் இன்று தம்பிதுரை அவர்கள் திமுகவில் இணைய உள்ளார் என்ற செய்தி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது உண்மையா அல்லது பொய்யா என்று தெரிந்து கொள்வதற்காக தம்பிதுரையோடு பேச முற்பட்ட போது தம்பிதுரையோடு இதுவரையிலும் யாரும் பேச முடியவில்லை. மேலும் இது குறித்து அவரும் மறுப்பு தெரிவித்து எந்தவிதமான அறிக்கையையும் வெளியிடவில்லை. எனவே தம்பிதுரை திமுகவில் இணைகிறாரா என்ற ஐயம் அனைவர் மனதிலும் எழுந்துள்ளது. சமீப காலமாக அதிமுகவிலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் போன்ற தலைவர்கள் தற்பொழுதுதான் திமுகவில் இணைந்தார்கள். இவர்கள் அனைவருக்குமே நல்ல பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 18வது மக்களவைத் தேர்தலுக்கு பின்பும் கூட அதற்கு முன்பும் கூட அதிமுகவின் பல தலைவர்கள் திமுகவில் இணைந்துள்ளார்கள். தற்பொழுது திமுக அமைச்சரவையில் உள்ள 9 பேர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்கள்தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுகவிற்கு சென்றால் அங்கு நல்ல மரியாதை கிடைக்கும், அமைச்சர் பதவி கிடைக்கும் என்ற எண்ணத்தில்தான் தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த வரிசையில் தம்பிதுரையும் இணைந்து விடுவாரா என்ற ஐயம் எழுந்து வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி யார் சென்றாலும் பரவாயில்லை, அதிமுகவை தனக்கான கட்சி என்பது போன்று நடத்தி வருவதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி அளிப்பதாக ஒரு சில தொண்டர்கள் வேதனை அடைந்து வருகிறார்கள். நன்றி.